வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஆறு ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. வாஸ்துபடி ஜலமூலையில் கிணறு வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு, கறிக்கோழி பண்ண ஓடுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. வடக்கு மற்றும் மேற்கு தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் மாதிரி வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குண்டடம் டு பெரியப்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக வருதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. எல்லாம் மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.